சூலூர் சி.எஸ்.ஐ தேவாலயத்தில் கிறிஸ்துமஸ் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இயேசு கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவான கிறிஸ்துமஸ் திருநாளில் இன்று டிசம்பர் 25, 2024 கோவை தெற்கு மாவட்ட கழக செயலாளர் தளபதி முருகேசன் அவர்கள் தலைமையில் சூலூர் சி.எஸ்.ஐ தேவாலயத்தில் கிறிஸ்துவ சொந்தங்களுக்கு வாழ்த்துக்கள் கூறியும், சமய நல்லிணக்கம் ஏற்படும் வகையில் அன்பை பகிர்ந்தும் இனிப்புகளும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் சூலூர் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் த. மன்னவன், சூலூர் பேரூர் கழக செயலாளர் சு. கவுதமன், மாவட்ட சுற்றுச்சூழல் அணி அமைப்பாளர் சு. ஆ. விஜயகுமார், துணை செயலாளர் அ. சு. மணி, பத்மநாபன், சண்முகசாமி, பாலசுப்பிரமணியம், பேரூராட்சி மன்ற உறுப்பினர் வெண்ணிலா, ஒன்றிய சிறுபான்மை அணி அமைப்பாளர் சந்திரசேகர், சூலூர் பேரூர் கழக சிறுபான்மை அணி அமைப்பாளர் அருண், தகவல் தொழில்நுட்ப அணி சுபாஷ் மற்றும் கழக உடன்பிறப்புகள் கலந்து கொண்டனர்.